natrinai padal. பாலை அருள் நெறி காதலன் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைவி தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தோழி. கல் ஊற்று ஈண்டல கயன் அற வாங்கி இரும் பிணர் தட கைநீட்டி நீர் நொண்டு பெருங்கை யானை பிடி எதிர் ஓடும் கானம் வெம்பிய வரம் கூர் களத்திடை வேனில் ஓதி நிறம் பெயர் முது போத்து பாண் யாழ் கடைய வாங்கி பாங்கர் நெடுநிலை யாகம் ஏறும் தொழில் பிறர்க்கு என முயலும் பேர் அருள் நெஞ்சமொடு காமர் பொருட் பிணி போகிய நாம் வெங் காதலர் சென்ற ஆறு. கல்லின்கண்ணே ஊறுகின்ற ஊற்றிற் சேர்தலையுடைய நீரைப் பெரிய சருச்சரையுடைய நீண்ட துதிக்கையை நீட்டி அவ் வூற்றுக் குழியில் அற வாங்கி முகந்து கொண்டு பெரிய கையையுடைய களிற்றியானை தன் பிடியானையினெதிரே ஓடாநிற்கும் காடு முற்றும் வெப்பமடைந்த வறன் மிக்க கற்சுரத்திலே தன் வாழ்நாளும் பொருளும் இன்னோரன்ன எல்லாம் பிறர் பொருட்டே என்று முயன்று முடிக்கும் பெரிய அருள் மிக்க நெஞ்சுடனே அழகிய பொருளாசை பிணித்தலால் எம் காதலர் சென்ற அச்சமுடைய நெறி வேனிலின்கண் மாறி மாறி தன்னிறம் வேறுபடுகின்ற முதிய ஓந்திப்போத்துத் தான் ஏற இயலாது வருந்திய விடத்து ஆண்டு செல்லும் பாணர் தம் அசைவு தீரச் சிறிது பொழுது யாழ் வாசிப்ப அதனைக் கேட்டலும் தன் வருத்தந்தீர்ந்து பக்கத்தில் நீண்டு நிற்றலையுடைய யாமரத்தின் மீது ஏறுந்தொழிலையுடையனவென்பர். அத்தகைய கொடிய காட்டில் அவர் செல்லுவதனை நினைத்தலான் இனி எவ்வண்ணம் யான் ஆற்றியுளேனாவேன். natrinai padal பாலை நிலத்தின் கொடுமையை விவரிக்கிறது. யானைகள் தண்ணீர் தேடி அலையும் கானகத்தில் ஓந்தி கூட மரத்தில் ஏற முடியாமல் தவிக்கும். இத்தகைய கொடிய பாதையில் பொருள் தேடிச் சென்ற காதலரை நினைத்துத் தலைவி வருந்துகிறாள். பிறருக்காக வாழும் உயர்ந்த எண்ணம் கொண்ட அவர் பொருள் தேடும் ஆசையில் சென்றது அவளுக்கு வேதனையைத் தருகிறது. பாலை நிலத்தின் வறட்சியும் காதலரின் பிரிவும் தலைவியை வாட்டுகின்றன.